இன்றைக்கி நம்ம வீட்டில் பட்டுன்னு பண்ணக்கூடிய பீஸ் புலாவ். அதாவது ஆஃபீஸுக்கு கிளம்பிக்கிட்டு இருப்பீங்க, காலையில் காய்கறிலாம் நறுக்கி நமக்கு ஒரு வெஜ்ஜு புலாவ் பண்ணணுமேன்னு இருக்கும். இது ஒரு ஈஸியானது, சிம்பிளானது. நீங்கள் ஆஃபீஸ் போகும்போதுனால பண்ணிடலாம். ஸ்கூலுக்கு பிள்ளைகள் போகும்போதும் அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸும் பண்ணி கொடுக்கலாம். பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பீஸ் புலாவ். வாங்க இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. ஒரு குக்கர் அடுப்பு வச்சுக்கலாம். சூடான உடனே எண்ணெயும் சேர்த்துக்கிடலாம். கடலை எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் கூட கொஞ்சமே சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 4-5 பீஸு கிராம்பு, அதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிடலாம். சீரகம் பொரிஞ்சிருச்சு. அதில் 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அந்த 2 வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கிட்டலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும். அது கூட கொஞ்சமாக பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகாய் பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடலாம். இந்த புலாவுக்கு தேவையான உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். அப்போ வெங்காயம் வந்து சீக்கிரம் பரவாயில்ல வெந்துடும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிடலாம். கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வெந்துருச்சு வெங்காயம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கிடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/2 ஸ்பூன் அதாவது காரப்பொடி, கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நம்ம முழு மசாலா சேர்த்துருக்கோம் ஏற்கனவே. அதே போல் காரப்பொடியும் கொஞ்சம் குறைய சேர்த்துக்கோங்க, நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் இந்த மசாலா வந்து பச்சை வாடை போயிடுச்சு. இப்போது 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி. இது வந்து ஒரு கிளாஸ் ரைஸுக்கு. இப்போ இதில் பட்டாணி சேர்த்துக்கலாம். பட்டாணி வந்து நான் பச்சை பட்டாணியை வந்து நனைய வச்சுருக்கேன். ராத்திரியே நனைய வச்சது. அது நல்லா நனையட்டும். ராத்திரி பூரா நனைஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ஃப்ரெஷ்ஷாக உள்ள பட்டாணி போட்டுக்கலாம், அது இன்னும் சூப்பராக இருக்கும். சீசனில் கிடைக்காத நேரத்தில் இப்படி காஞ்ச பட்டாணி நனைய வச்சு சேர்த்துக்கிடலாம். நமக்கு சீசன் நேரத்தில் நிறைய தாராளமாக கிடைக்கும் போது பச்சை பட்டாணியை போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம முதல்ல உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கிடலாம். எந்த கிளாஸில் அரிசி எடுத்தீங்களோ அதே கிளாஸுக்கு 1.5 கிளாஸு தண்ணி எடுக்கணும். நான் இதுக்கு 1 கிளாஸ் அரிசி எடுத்தேன். 1.5 கிளாஸு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கிளாஸு, இன்னும் ஒரு அரை கிளாஸு.
இப்போ இது கொதிக்கட்டும். தண்ணி உப்பு போட்டாச்சு, எல்லாமே சேர்த்தாச்சு, கொதிக்கட்டும். உங்களுக்கு உப்பு குறைய இப்போ தோணுச்சுன்னா இப்போ சேர்த்துக்கிடலாம். இப்போ தண்ணி கொதிச்சு ஆரம்பிச்சிருச்சு, கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போது இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிடலாம். எந்த புலாவ் பண்ணாலும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு பண்ணுங்கள், நல்லா சூப்பராக ஒரு வாசனை இருக்கும். பிரியாணி தோற்று போகும் அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ கழுகி நனைய வச்ச பாசுமதி அரிசியை சேர்த்துக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. என்ன ஒரு கலர்ஃபுல் பாருங்கள், சூப்பரான கலரு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டுற வேண்டியதான். குக்கருக்கு உப்பு குறையினாலும் சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு சரியாக இருக்குது, நான் மூடி போட்டுறேன். ஆவி வரவும் நம்ம விசில் போடலாம். இது ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு வெஜ்ஜு புலாவ்னே சொல்லலாம். அதாவது வெஜிடபிள் போடாத ஒரு புலாவ். நீங்கள் காய்கறிலாம் நறுக்கிட்டு காலையில் நமக்கு சில நேரம் ஆஃபீஸ் போக நேரம் ஆகும். அப்போ நமக்கு என்ன சமையல் பண்ணலாம்னு தோணும். இது ஈஸியாக பட்டாணி போட்டு ஒரு சூப்பரான ஒரு புலாவ் பண்ணிடலாம். பிள்ளைகளுக்கு லஞ்சு பாக்ஸ் கொடுக்கவும், உங்களுக்கு ஸ்கூலுக்கு பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சு பாக்ஸ் கொடுக்கவும், உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு கொண்டு போகிறதுக்கும் ரொம்ப வசதியான ஒரு பீஸ் புலாவ் இது. புதுசாக கல்யாணம் ஆகியிருந்தவங்க ஒரு சின்ன சின்ன வெரைட்டி ரைஸ் பண்ணணுன்னா இப்படி பண்ணிக்கிடலாம். ஆஃபீஸுக்கும் உங்களுக்கு போகணும், அதே நேரத்தில் சீக்கிரம் சமையலும் முடிக்கணும். அப்படி நேரத்தில் இப்படி புலாவெல்லாம் பண்ணிங்கன்னா ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஆவி வந்தாச்சு. இப்போது விசில் போட்டுடலாம். ஒரே விசில் தான் வைக்கணும், ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். கரெக்டாக அந்த அரிசி வந்திருக்கும், அந்த பட்டாணி வந்திருக்கும். ஒரு விசில் வந்தோடனே நம்ம கேஸ் அமர்த்திடலாம். ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம கேஸ் அமர்த்திடலாம். போதும், கரெக்டாக வெந்திருக்கும். குக்கரோட ஆவியெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் இருக்குது, அது வரைய கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ ஆவியெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக சமைச்ச நம்ம பீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வா, சூப்பர் சூப்பர் கலராக இருக்குது. இப்போ இதை லேசாக நம்ம கிண்டி விட்டுக்கலாம். பாருங்க, இது அரிசி பிடிக்காது, சோறும் குழையாது. அந்த ஒரே விசில் தான் வைக்கணும். வச்சு லேசாக இப்படி கிண்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இதில் கொஞ்சமாக பொடுசாக நறுக்குனா கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதான். இப்போ கேஸெல்லாம் அப்போ தான் நம்ம அமர்த்தியாச்சு. சும்மா இது அடுப்பில் இருக்குது, அவ்வளோதான். இது ஒரு சூப்பரான ஒரு பீஸ் புலாவ். இதை மாதிரி உங்களுக்கு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தினசரி புது புது டிஷ்ஷுன்னா நம்முடைய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எந்த சமையலும் பொறுமையாக சமைச்சா அருமையாக இருக்கும். Thank you for வாட்சிங்.